ஏங்க ஏங்க என்னைய மறைச்சியே கூட்டு போங்கங்க. எல்லாரும் என்னைய பாக்குற மாதிரியே இருக்கு. வரும்போது எல்லாரும் என்னைய பார்த்து சிரிச்சாங்க. ப்ளீஸ்ங்க மறைச்சுக்கோங்க, நான் அப்படியே உங்ககிட்ட குனிஞ்சுக்கிட்டே வந்துடுறேன்.
பாரு, நான் இருக்கும்போது உன்னை யார் கிண்டல் பண்ண போறது, உன்னை பத்தி யார் சிரிக்க போறதுங்க? ஒழுங்கா நிமிந்து என் கூட தைரியமா வா. என் பொண்டாட்டி நீ, உன்னை இங்க யாரும் கிண்டல் பண்ண முடியாது. வா போலாம்.
என்னம்மா தேவி, அங்க என்ன லுக்கு? பாத்தியால வேலு, எப்பயும் இந்த சூப்பர்வைசர் அண்ணே மூஞ்சி சிட்டு சிட்டுன்னு வச்சுக்கிட்டு இருப்பாரு நம்மகிட்டலாம். இன்னைக்கு பொண்டாட்டி கையை பிடிச்சிட்டு போகும்போது மட்டும் எப்படி சிரிச்சுக்கிட்டு போறாருன்னு பாரா. அவரு பொண்டாட்டி கையை அவரு பிடிச்சிட்டு போறாரு, அப்ப சிரிக்காரு. அதுல உனக்கு ஏன் வயிறு எரியுது? அப்படி சொல்லல இருக்கா, அவரு சிரிக்கும் போது அழகா இருக்காருன்னு சொல்ல வந்தேன். அப்ப நாங்கெல்லாம் சிரிச்சா அழகா இல்ல, சூப்பர்வைசர் சிரிச்சாதான் உனக்கு அழகா இருக்கு. என்ன பொடா தீச்சட்டி தாயா, உன்னையும் ஆளும் மண்டையும். நீ சிரிச்சா என்ன, சிரிக்கா வெளியே போய் ஒளிஞ்சா எனக்கு என்ன? சூப்பர்வைசர் பொண்டாட்டியும் அழகா இருந்துச்சு, அவரு சிரிக்கும் போது அழகா இருந்தது பாரு, அதை தான் சொன்னேன். நம்மளும் எவ்வளவு அழகா இருக்கன்னு சொல்ல மாட்டேக்காளுவள. இன்னும் நம்ம அழகுக்கு அழகு சேர்க்கணுமோ? அப்பதான் நம்மளை சைட் அடிப்பாள்வளோ. சரி, அழகு கூட்டுவோம்.
மேடம் ஒரு நிமிஷம். மேடம் சாரி மேடம், உங்களை யாருன்னு தெரியாம நான் உங்களை போக விடாம தடுத்து நிறுத்திட்டேன். என்னைய மன்னிச்சுக்கிடுங்க. உங்களுக்கு யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியாதா? நீங்க இங்க வேலை செய்யணுமா வேண்டாமா?
எங்க எங்க எதுக்கு இப்ப நீங்க இவர்கிட்ட கோவப்படுறீங்க? நான் வந்த லட்சணத்தை நீங்க தான் பாத்தீங்கல்ல. தலைவிரி கோலமா வந்தேன்னா ஒருத்தி வந்திருந்துகிட்டு சூப்பர்வைசர் பொண்டாட்டி நான் தான் என்னை உள்ள விடுங்கன்னா எப்படி விடுவாங்க? நீங்க பாட்டுக்கு அவர்கிட்ட கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. பாவங்க விடுங்க. அண்ணே நீங்க போங்கண்ணே, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல.
ஆ சரிம்மா.
எங்க முத உங்களுக்கு யாருக்கிட்ட எப்படி பேசணும்னே தெரியலங்க. வயசுல பெரியவர் தானே, அவர்கிட்ட இப்படி கோவமாவா பேசுவீங்க?
சரி விடு, வா போலாம். என் பொண்டாட்டி யாராவது இன்சல்ட் பண்ணா நான் சும்மா விடுவேனா? வேலையை விட்டே தூக்கிட மாட்டேன்.
சப்பாடா, எப்படியோ ஒரு வழியா வெளியே வந்தாச்சு.
அட அதுக்குள்ள நம்ம வெளியே வந்துட்டோமா?
ஆமாங்க. சரி கையை விடுங்க, நான் இனிமே கிளம்புறேன்.
அட இப்பதான் உன் கையை பிடிச்சேன், அதுக்குள்ள கையை விடணுமா? சரி எதுல வந்தா எப்படி போவ?
இதோ இந்த வண்டியில தான் வந்தேன். லட்சுமி ஆண்டி வீட்டுல அவங்க பொண்ணுங்க கிட்ட தான் வண்டி வாங்கிட்டு வந்தேன்.
ஓ அப்படியா, சரி பத்திரமா போயிருவியா? இல்லைன்னா நான் கொண்டு வந்து விடட்டுமா?
இல்ல இல்ல வேண்டாம், நீங்க போய் வேலையை பாருங்க. நான் வண்டி சூப்பரா ஓட்டுவேன், நான் பாத்துக்கிறேன்.
ச்சே, கொண்டு விடட்டுமான்னு கேட்டா கூட வேண்டாங்கல்ல, என்ன பண்றது?
எங்க விமல் அண்ணாட்ட நான் போயிட்டு வரேன்னு சொல்லாம வந்துட்டேன். அவங்க கிட்ட நான் போயிட்டு வரேன்னு சொன்னேன்னு சொல்லிருங்க என்ன?
ஏட்டி அவன் உன்னை பார்த்து கிண்டல் பண்ணி பக்க பக்கன்னு பல்ல காட்டினான்ல, அவன்கிட்ட இப்ப நீ போயிட்டு வரேன்னு சொல்லனா ரொம்ப முக்கியமா?
அட அது அண்ணன் தங்கச்சிக்குள்ள எங்களுக்குள்ள அது ஆயிரத்தெட்டு இருக்கும், அதெல்லாம் ஒரு விஷயமா? அண்ணன்கிட்ட நான் கிளம்பிட்டேன் போயிட்டு வரேன்னு சொன்னேன்னு சொல்லிருங்க. நீங்களும் போய் உள்ள போய் வேலையை பாருங்க, நான் பத்திரமா போயிருவேன். சரி நான் கிளம்புறேன், பாய். சீக்கிரமா வந்துருங்க, நான் எல்லா ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வைக்கிறேன். டூருக்கு போன மறந்துடாதீங்க.
ம் சரி சரி, உன் கூடவே இப்பவே வரலான்னு பார்த்தேன், நீ தான் வேண்டாங்கிறிய.
என்னது?
இல்ல இல்ல ஒன்னும் இல்ல, பார்த்து பத்திரமா போயிட்டு வானே.
ம் சரிங்க வாரேன்.
சீக்கிரம் சாலினிக்கு ஒரு வண்டி வாங்கணும். சரி நம்ம போய் வேலையை பார்ப்போம், நிறைய வேலை கிடக்கு. இவன் எங்க போனா? ரூம்ல இருக்கான்னு அங்க வந்தேன், இங்க வந்து ஆளை காணோம். ஏய் என்னடா வேலையை முடிச்சிட்டியா? மச்சான் நீ சொன்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், நீ ஒருக்கா வேணா செக் பண்ணிக்க. ஆ சரிடா நான் பாத்துக்கிறேன். ஆமா தங்கச்சிங்கடா, அவளுக்கு வேற எங்க என்ன வேலை, அதனால அனுப்பி விட்டுட்டேன். என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல. உன்கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்ல சொல்லி சொல்ல சொன்னான். அதான் நான் பார்த்தேன், என் தங்கச்சி என்கிட்ட சொல்லாம கொள்ளாம போயிட்டாளேன்னு பார்த்தேன். ஆமா இவன் தங்கச்சி எல்லாரும் கிண்டல் பண்ணி சிரிக்க மாதிரி தானடா நீயும் சாலினியை பார்த்து கிண்டல் பண்ணி சிரிச்ச? ஆமா அவ வந்திருந்த லட்சணம் அப்படி. வேற அவளை பத்தி சிரிக்காம என்ன பண்றதா? என் பொண்டாட்டியை பார்த்து நீ எப்படிடா கிண்டல் பண்ணி சிரிக்கலாம்? ஓ ஐயாவுக்கு இப்பதான் ஞாபகம் வருதோ? எப்பத்துல இருந்து உன் பொண்டாட்டியானாங்க? அது அது நீ போய் வேலையை பாரு, நான் நான் செக் பண்ணிக்கிறேன். டேய் டேய் சந்தோஷ், உன் வாயில இருந்து இந்த வார்த்தை எப்படா வரும்னு காத்துக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? உனக்கு இப்பவாவது அவ உன் பொண்டாட்டின்னு புரிஞ்சிச்சே. எப்படிடா எனக்கு புரியாம இருக்கும்? அவளை மட்டும்தான் இப்போ மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கேன். கல்யாணம் ஆனதுல இருந்தே அவளை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இனிமே அவளை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். நிறைய நேரம் அவகிட்ட கோவமா பேசியிருக்கேன். அவளை என் பக்கத்துல கூட வரவிடாம திட்டி எவ்வளவுதான் நான் திட்டினாலும் அடுத்த நிமிஷமே சிரிச்சிட்டு கோப்பல கோப்பலன்னு சுத்தி சுத்தி வருவா. அதனால அவ என் கூட இருந்தா எப்படியும் நான் சந்தோஷமா இருப்பேன்னு தோணுது. அவளை இவ்வளவு நாளும் நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இனிமே அவளை எந்த கஷ்டமும் படாம சந்தோஷமா வச்சுக்கணும்னு தோணுது. டேய் மச்சான் சூப்பர்டா, உன் பொண்டாட்டிட்ட உன் மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்லிட்டியா? இல்லடா. நீ என்ன லூசால? இவ்வளவு நேரம் உன் பொண்டாட்டி இங்க தானே இருந்தா, அப்ப அவகிட்ட பார்த்து அவளை நேரில் பார்த்து சொல்லியிருக்கலாம்ல. இவன் ஒருத்தன் உடனே தலையை குனிஞ்சிருவான். பொண்டாட்டியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கே இவனுக்கு இவ்வளவு நாள் ஆயிருக்கு. அடே அப்பா அசடு வலியுது, தொடச்சிக்க. டேய் எவ்வளவு நாள் ஆச்சுடா நீ இப்படி சிரிச்சு. நீ காலேஜ் படிக்கும்போது உன்னை இப்படி சிரிச்சு பார்த்திருக்கேன். அதுக்கப்புறம் எப்பயும் உருன்னு சுத்திக்கிட்டு இருந்தது, இப்பதான் நீ சிரிக்கிறதே நான் பாக்குறேன். நல்லா ஏற்காடை சுத்தி பார்த்துட்டு ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிட்டு ஒன்னா சேர்ந்து வரணும். டேய் மச்சான் நீயும் வாடா கமலியை கூட்டிட்டு எல்லாரும் ஒன்னா போலாம். டேய் நானும் வந்துட்டேன்னா கடையை யாரு பாத்துப்பா? உங்க சித்தப்பா திட்ட போறாருடா, நீ மட்டும் போயிட்டு வா. நான் சித்தப்பாவை கன்வின்ஸ் பண்ணிக்கிறேன், நீ வாடா, நீ வந்தா நல்லா இருக்கும்னு தோணுது. நான் இன்னும் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணல, கமலிட்டையும் எதுவுமே சொல்லலையே. தங்கச்சிக்கிட்ட நான் பேக் பண்ண சொல்லிக்கிறேன், நீ வர்றியான்னு சொல்லு, நான் பர்மிஷன் கேட்கறேன். டேய் லாஸ்ட் மினிட்ல எப்படிடா? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீயும் வா. ம் சரி, உங்க சித்தப்பாட்ட ஃபர்ஸ்ட் பேசி பாரு. அவரு ஓகே சொன்னா அதுக்கப்புறமா மேற்கொண்டு எதுனாலும் பாத்துக்கலாம். ஆ சரி மாப்பிள்ள, நீ போய் வேற ஏதாவது வேலை இருந்தா போய் முடிச்சு வை, நான் பேசிக்கிறேன். ம் சரி நான் வாரேன்.
ஏய் என்னடா போன பண்ணி வர சொன்னீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க. இல்ல சதீஷ், என்னல வந்ததும் காலைல என்னமோ சுடு தண்ணி ஊத்துன மாதிரி பறக்க, வா வந்து முத உட்காரு. இல்ல எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை கிடக்குல, நான் என்ன உங்களை மாதிரி வேலை ஜோலி இல்லாதவனா? பாத்தியால இவனுக்கு கொழுப்ப, என்னமோ இவன் கலெக்டர் உத்தியோகத்துக்கு போறவன் மாதிரியும் நம்ம என்னமோ வீட்டுக்கு தண்டமா இருக்க மாதிரியும்லாம் பேசியான். அதானே அவனை விடாதப்படி. இல்ல இல்ல உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்னு இருந்தேன். உன்கிட்ட ஒரு கூலிங் கிளாஸ் வச்சிருந்தால அதை குடுல ப்ளீஸ்ல ஜெகனே, எனக்கு தேவைப்படுது. இல்ல கார்த்தி, உன்கிட்ட கூட ஒரு ஷூ கேட்கணும்னு இருந்தேன். நீ ஒரு நல்ல அழகா ஒரு ரெட் கலர் ஷூ போடுவ பாரு, அந்த ஷூ எனக்கு தால, நான் ஒரு ரெண்டு நாளைக்கு போட்டுட்டு தரேன். தாரதெல்லாம் இருக்கட்டும். ஆமா இப்ப இந்த கூலிங் கிளாஸ் ஷூ எல்லாம் போட்டுட்டு நீ இப்ப எங்க போற? இல்ல அதான் அப்பவே போன்ல சொன்னோம்ல டூருக்கு போறோம்னு. இல்ல சதீஷ், என்னெல்லாம் சொல்ற? வருஷம் வருஷம் எங்களெல்லாம் கூட்டு தானல போவ, இந்த வருஷம் எங்கிட்டலாம் சொல்லவே இல்ல. அட எனக்கு எங்க வீட்ல யாரும் சொல்லல. இன்னைக்கு காலையில தான் சொல்றாங்க, சாயங்காலம் டூருக்கு போனா உனக்கு என்னென்ன துணிமணி வேணுமோ எடுத்து வச்சுக்கன்ட்டு. அதனால தான் எனக்கு ஒரு ஏற்பாடும் பண்ண முடியாம தான் உங்கள்ட்ட இதெல்லாம் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன். டேய், எங்களை விட்டுட்டு அது எப்படிடா நீ டூருக்கு போலாம்? நீயும் டூருக்கு போக கூடாது. இல்ல ஜெகன், நீ வேற சும்மா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காதல. இப்படி எல்லாம் யார் கூடயாவது தொத்திக்கிட்டு போனாதாம்ல உண்டு, நாலு இடம் சுத்தி பார்க்க. நம்மளால எங்கேயும் போய்க்கிட முடியாது. நான் ஒத்துக்கிட மாட்டேன், நீ டூருக்கு போக கூடாது. நீ போறதா இருந்தா எங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போ, இல்லன்னா நீ போக கூடாதுன்னு சொல்லிட்டேன். இவன் ஒருத்தன் காசு ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துட்டு வந்தா வாங்கலாம், நீங்கள் வேணா வரலாம். ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தா டூருக்கு கூட்டு போவாளால? ஆமால, அப்படிதான் சொன்னாங்க. பஸ்ஸுக்கு மட்டும் ரெண்டாயிரம் போல இருக்கு. அப்புறம் கை செலவுக்கு காசு நம்ம தான் தனியா வச்சுக்கிடணுமா. ரூம் எல்லாம் போட்டு தந்துருவாங்களாம் தங்குறதுக்கு. அப்புறம் சுத்தி பார்க்க போற இடத்துல சாப்பாடும் தந்துருவாங்களாம். அப்புறம் சுத்தி பார்க்க போற இடத்துல ஏதாவது வேற ஏதாவது உங்களுக்கு செலவுக்கு வேணும்னா கையில வச்சுக்கிடணும். இது நல்ல ஐடியாவா தான் இருக்கு. எங்க வீட்ல விடணுமே, காசு தரணுமே, ரெண்டாயிரம் ரூபாய் தரலன்னா என்னலாம் பண்றது? ஏல இப்போதைக்கு களவாண்டுட்டாவது வாங்கல, வந்து கூட தருமடி வாங்கிக்கிட்டதா இருந்தா வாங்கிக்கிடலாம். டூரை சுத்தி பார்த்துட்டு வந்த மாதிரி ஆயிரும்ல. ஆமால சதீஷ், அப்ப இரு, நான் வீட்ல ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டு பார்க்கேன். தரலன்னா ஆட்டையை போட்டுட்டு காலேஜ் பையில நாலு துணி எடுத்து வச்சுக்கிட்டு வந்துடுறேன். போ போ, சீக்கிரமா டூருக்கு காசு ரெடி பண்ற வழியை பாரு. ஓடு ஓடு ஓடு. இல்ல எங்க வீட்ல எல்லாம் தரமாட்டாவல. நான் எங்க வீட்ல கையில கல்ல உளுந்தாவது வாங்கிட்டு வர போறோம்ல கார்த்தி. பாய். பாரு, அவன் பிச்சுக்கிட்டு பறந்துட்டான். அடுத்து நீதான். வரும்போது அந்த கூலிங் கிளாஸ் மறந்துடாதல, எடுத்துட்டு வந்துரு. ஆ ஆ பார்க்கலாம் பார்க்கலாம். எங்க அப்பாலாம் அடிச்சு விடுவார்ல. ஜாலியா நம்ம ரெண்டு மூணு நாள் என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு அடிய கூட வாங்கிக்கிடலாம்ல. போ, போய் காசு ரெடி பண்ற வழியை பாரு. சரி, ட்ரை பண்றேன். பஸ் கிளம்புறதுக்கு முன்னாடி வர பார்க்க எனக்கு ஃபோன் பண்ணுனே. ஆ ஓகே ரைட், கிளம்பு. வரும்போது எனக்கு ஷூ மறந்துடாத. ம் நல்லா தான் போச்சு. இவனோட நம்ம கூட டூருக்கு வந்தா நல்லா ஜாலியா தான் இருக்கும். இல்லைன்னா நம்ம ஒத்தையில இருந்தாலும் நமக்கு கம்பெனி தர ஆள் இருக்காது, போர் அடிக்குமே நினைச்சேன். பரவாயில்ல, வந்தா நல்லா தைய தக்க தைய தக்கன்னு ஆடலாம், ஜாலியா இருக்கும். டூருக்கு போனா வந்தாதான் ஜாலியா இருக்குமே எனக்கு. என் நண்பர்கள் என் கூட வந்தாதானே எனக்கு ஜாலி ஜாலி ஜாலி. ஓய் ப்ரோ, அவன் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? தனியா உட்கார்ந்து சோக கீதம் வாசிச்சுக்கிட்டு இருக்க?
ஆ கையில மிதிச்சுக்கிட்டு இருக்கடி குள்ளச்சி, முத காலை எடுறி.
Oh sorry for the disturbance.
விடாமாடு நல்லா கையை மிதிச்சிட்டா.
சாரி ப்ரோ, தெரியாம நடந்துருச்சு. நல்லா வலிச்சிருச்சா?
வேற வலிக்காத பின்ன உன் கையை வை, நான் மிதிக்கேன், எப்படி இருக்குன்னு சொல்லு.
என்ன ப்ரோ சும்மா சும்மா கோச்சுக்கிற?
கோவம்லாம் இல்ல, கொஞ்சம் டென்ஷனா இருக்கு.
ஏன் டென்ஷன் ஆகுற அளவுக்கு என்ன நடந்துச்சு?
டூருக்கு சரண் வரலையாம்,
அட இது குட் நியூஸ் ஆச்சே. என்னது, சரண் டூருக்கு வரலையா? ஏன் என்னாச்சு?
அவங்க அம்மா விட மாட்டாங்களாம்.
என்ன இப்படி சொல்றீங்க? நீங்க ஏதாவது ட்ரை பண்ண கூடாதா?
நான் என்ன ட்ரை பண்றது? அத்தை ஒரு விஷயத்துல முடிவு எடுத்துட்டாங்கன்னா அவங்கள யாரும் கன்வின்ஸ் பண்ண முடியாது. சஞ்சனாவை மட்டும் அனுப்பியிருக்காங்க, அதுவும் சரண்யாவுக்காக. சரண் வர முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனாலும் நான் ட்ரை பண்றேன்னு இருக்கான். எப்படி வரேன் என்னன்னு தெரியல.
ஏய் சரண் வரலன்னா ஜாலியா தான் இருக்கும், விடு விடு. இவ சூனி ஏன் இப்படி இருக்கா? அவனும் டூருக்கு வரணும்னு எவ்வளவு ஆசைப்பட்டு இருப்பான். ஆசைப்பட்டா போதுமா? வீட்டுல கன்வின்ஸ் பண்ணி அப்ப வரணும். சீ போங்க, நானும் அப்ப டூருக்கு வரல. வராத போ, ரொம்ப சந்தோஷம். நீ வீட்லயே கடை, அப்பாக்கு சோறு பொங்கி கொடுத்துட்டு வீட்டுல கடை, நாங்களாம் போயிட்டு வரோம் ஜாலியா.
ஏய் சந்தியா சும்மா இரு.
ஏய் சஞ்சய், அதெல்லாம் அவ வராம இருக்க மாட்டா, அவ வருவா. சும்மா நம்மகிட்ட சீன் போட்டுட்டு போறா.
ஏன் சரண் வரலன்னா தான் இவளும் வரலன்னு சொல்லிட்டு போறாளா?
ஆமா, இது ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஓடிட்டு அடக்கு. என்னைக்கு வீட்டுல மாட்டி தரமடி வாங்க போறாவளோ தெரியல. சரி நீ அதை போட்டு யோசிச்சுட்டு அடக்காத, சீக்கிரம் வா. நான் தான் எல்லாரும் புளியாதரை பேக் பண்ணிட்டு இருக்காங்க, நானும் போய் பேக்கிங்க்கு போறேன்.
ஆ சரி.
பூமாரியும் சின்ன பொண்ணு அங்கதான் இருக்கேன்னாலுங்க, நம்மளும் போவோம்.
ஓ, இதுக்காக தான் அத்தை அப்பா சரணை வர வேண்டாம்னு சொன்னாங்களா? பஸ்ல தானே வரக்கூடாது. பேசுறதுக்கு ஷியாமும் பக்கத்துல தான் இருந்தான். அப்போ நீங்க ரெண்டு பேரும் பைக்ல வந்துருங்கடான்னு சொல்லிடலாமா? வேற அங்க வந்தப்புறம் சஞ்சனா ஏதாவது பிரச்சனை பண்ணுவாளோ? மறுபடியும் அத்தை கிட்ட சொல்லி கொடுத்து என்ன பண்ணனே தெரியலையே. மாமாக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போமா? மாமா கிட்ட அம்மா பேசியிருக்கேன்னு சொன்னாங்க, இன்னும் ஒரு பதிலும் இல்லையே. ஈவினிங் வண்டி வர்றதுக்கு வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அவனுக்காண்டி. அது வரைக்கும் அவனுக்கு பர்மிஷன் கிடைக்கல வரல அப்படின்னா அவனை வண்டியில் வர சொல்லிட வேண்டியதான். என்னாலும் பார்த்துக்கலாம். ஆமாம் அதான் சரி.
அம்மா, நீங்க பார்சல் பண்ண மாதிரி நாங்களும் பார்சல் பண்ணிட்டோம். சூப்பரா இருக்கா? ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு. இலைய கிழிக்காம பார்சல் பண்ணுங்க. அதே போல சாப்பாட்டுல கைப்படக்கூடாது, கரண்டியை வச்சு தான் யூஸ் பண்ணணும். வேற கைக்கு பட்டுச்சுன்னா வேற அது கெட்டு போயிட, வேற ராத்திரிக்கு சாப்பிட ஆகாது, பாத்துக்கிடுங்க. ஏன் மோவ பார்சல் பண்ண பண்ண கரண்டிலே அள்ளி வாயில போட்டுட்டு நடந்தாலே எல்லாம் பார்த்து.
ஏம்மா சும்மா இருமா, நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், வேற ஒன்றும் பண்ணலை.
இலைய கொஞ்சம் தீயில வாட்டி வாட்டி மடிச்சோன்னா உடனே கிளியாது. இது கொஞ்சம் கிளியாதான் செய்யுது. அதுக்கு நமக்கு இலைய கொஞ்சம் சின்ன சின்னதா வெட்டி இருக்கு, அந்த நரம்பு இதெல்லாம் வெட்டி எடுத்துட்டு. ஆ ஆ சரி சரி. இப்போ குமாரி சின்ன பொண்ணு எல்லாரும் பார்சல் பண்ணிட்டீங்களோ? இன்னும் நிறைய இருக்குமா பார்சல் பண்ணணும்? வாங்க வாங்க. அந்த வாரம் பெரியமா. ஓடி ஓடியா சரி இங்க வா, இந்த பக்கம் உட்கார்ந்து பார்சல் பண்ணுவா. ஆ அந்த வாரம் இரு. யாரும் ஆவ ஆவ நீங்களாம் டூருக்கு கிளம்பியதை பார்த்தா எனக்கும் வரணும்னு ஆசையா தாண்டே இருக்கு.
வாங்க, உங்களை யார் வராண்டான்னா ரெண்டாயிரம் ரூபா தந்துட்டு கூட ஏறி வந்துருங்க பஸ்ஸில்.
இல்ல பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும். என் மோகனும் மருமகனும் வந்தாலுமே போதும், அதுவே நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வரட்டும். புஷ்பாக்காக்கு ரமணி அக்கா இல்லைன்னா தான் வருத்தமா இருக்குன்னு நினைக்கேன். ரமணி அக்கா வந்திருந்தா ஒருவேளை புஷ்பாக்கா வந்திருப்பாவளா இருக்கும். <laughs> அது என்னமோ சரிதான். அட நீ வேற சும்மா இருல, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நான் இப்பதானே கல்யாண வீடு அங்கே இங்கே அலைஞ்சிட்டு வந்திருக்கேன். இனிமே மறுபடியும் டூருக்கெல்லாம் அலைஞ்சிட்டு வர்றதுக்கு தெம்பு இல்லை. என்ன புஷ்பாக்கா இப்படி சொல்றீங்க? நீங்க தான் பார்க்க யூத்து கணக்கா இருக்கிய, நீங்களே இப்படி சொன்னா எப்படி?
மாடெல்லாம் சுடிதார் போட்டு மாடன் மாமியாரா இருந்தா தான் எனக்கு வயசாகல நினைச்சிடாத, வயசாகி போய் தான் கிடக்கேன்.
ஆத்தா அப்படி தெரியலையே.
சும்மா இருங்களா, எனக்கே கை காலெல்லாம் குடையுது. எனக்கே யாராவது ராத்திரி தைலம் கீழம் போட்டு நீவி விட்டு தூங்க விட்டா நல்லா இருக்குமேன்னு இருக்கும். வாரதா இருந்தா வாங்கக்கு, அட்ஜஸ்ட் பண்ணி போவோம். சின்ன வண்டியா பிடிச்சிருக்கானா அந்த பையன் பெரிய வண்டியா பிடிச்சிருக்கானான்லாம் தெரியாது. பஸ்ஸுன்னு சொன்னான். ஆளோ இடம் இல்லைனா கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடலாம். ஐயா சும்மா சும்மாலாம் அட்ஜஸ்ட் பண்ண முடியாத ஒருத்தரும். ஆளுக்கு கூட்டம் அதிகமாயிட்டே போறத பார்த்தோன்னா இடம் கிடைக்குமான்னு தெரியல. நான் டிரைவர் சீட்ல இருப்பேனா இல்லைன்னா டாப்ல இருப்பேனான்னு எனக்கே தெரியல.
உமா, எனக்கு என்னமோ நீ டயர் கடியில் இருப்பேன்னு நினைக்கேன்.
ஏன்னா பெரிய பொண்ணு வாய கழுவலாம், எப்ப எப்படி பேசணும்னே தெரியாதம்மா அந்த பிள்ளைக்கு. நம்ம ஒரு விஷயமா போறோம், போயிட்டு நல்லபடியா திரும்பி வரணும்னு இல்லாம டயருக்குள்ள இருப்ப அங்க இருப்ப அங்க இருப்பாங்க பாரு.
சரி சரி, சாரி லட்சி, தெரியாமல் சொல்லிட்டேன்.
ஆமா எல்லாரும் நல்லபடியா போயிட்டு நல்லபடியா வாங்க. இப்ப மணி என்ன அஞ்சாவது, ஆறு மணிக்கெல்லாம் சஞ்சய் பஸ் வந்துடும். அப்ப வீட்டுக்கு போய் துணிமணியெல்லாம் எடுத்துக்கொண்டு ரெடியா வச்சேன்னா கரெக்டா இருக்க மாட்டே. பஸ் வந்ததை இதில் ஏத்திரலாம். ஆமா சாப்பாடெல்லாம் போட்டணும் முடியாவில்ல, பொட்டணும் போட்டதும் பஸ் வந்துருச்சுன்னா எல்லாம் கிளம்ப ஆரம்பிச்சிருவோம். நான் மேலே கழுவிட்டு வேற சேலையை மாத்திட்டு ஓடியாரேன். ஐயா லட்சி, இவ்வளவு நேரம் குளிக்காமலா இருந்தியே? ஏலா இவ்வளவு நேரம் நான் எவ்வளவு வேலை பார்த்திருக்கேன். அடுப்புக்கிட்ட கடந்துக்கு சோறு கீரெல்லாம் கிண்டி எடுத்து வேலை பார்த்திருக்கேன். உங்களோட மாதிரி சும்மையா இருந்து வேடிக்கை பார்த்தேன். காலையிலே குளிக்கலாம் செஞ்சுட்டேன். இப்போ மேலே கழுவணும், வேர்வையா இருக்கு. வே மேலே கழுவிட்டு வேற சேலையை எடுத்து கொடுத்துட்டு வருவேன். சரி அப்ப எல்லாம் சீக்கிரம் டிஸ்போஸ் ஆகுங்க. போயிட்டு எல்லாம் லக்கேஜ் எல்லாம் தூக்கிட்டு வாங்க.
ஆமாம், நானும் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
வா பெரிய பொண்ணு போவோம். எல்லாம் லேட் பண்ணிடாதீங்க, சீக்கிரம் வந்துருங்க. ஆ சரி லட்சு.
சாலினி, சாலினி, ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிட்டியா? எங்க போனா இவ? சத்தமே இல்ல. என்னாச்சு? படுத்து கிடக்கா? எதுவும் உடம்பு கிடம்பு சரியில்லையா? ஏய் சாலினி, என்னாச்சு?
ஆ எப்போ வந்தீங்கங்க?
ஏய் லூசு, எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? என்னாச்சு? உடம்பு கிடம்பு எதுவும் முடியலையா? ஹாஸ்பிட்டல் எதுவும் போகணுமா? எதுவா இருந்தாலும் சொல்லு. என்ன செய்யுது? வீட்டுக்கு வந்ததை ஏதாவது என்கிட்ட வம்பு பண்ணிக்கிட்டு இருப்ப. இன்னைக்கு என்னன்னா அழுதுகிட்டு இருக்க? என்னன்னு சொல்லுடி, சொன்னாதானே எனக்கு தெரியும். ஏன் அழுற சொல்லு. நீ அழுறத என்னால பார்க்க முடியல, ப்ளீஸ். யாராச்சும் ஒன்று ஏதாவது சொன்னாங்களா? அம்மா ஏதாவது சொன்னாங்களா சொல்லு.
இல்லைங்க அத்தெல்லாம் ஒன்றும் சொல்லலை.
அப்புறம் எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? என்னைய பாரு பாரு, அழாத, சொன்னா கேளு. என் மேல எதுனா கோவமா? இவ்வளவு தூரம் கேட்டுக்கிட்டு இருக்கேன், எதுவுமே பதில் சொல்ல மாட்டேங்கிற. என் மேல கோவம் இருந்தா கூட ஒரு நாலு அடி அடிச்சுக்க.
ஐயோ எனக்கு உங்கள் மேலெல்லாம் கோவம் இல்லைங்க, எனக்கு என் மேலே தான் கோவம்.
என்னது உன் மேல கோவமா? ஏன் என்னாச்சு?
நான் காலையில் கடைக்கு வரும்போது என் தலைவரி கோலமாக வந்துட்டேன். உங்களுக்கு அது வேலையில் ரொம்ப அவமானமாக இருந்திருக்கும்ல. எல்லாரும் உங்களை ஒரு மாதிரியாக சிரிச்சிருப்பாங்கல்ல. நீங்கள் உங்கள் வேலையில் சூப்பர்வைசராக நல்லா கெத்தாக இருந்திருப்பீங்க. என்னால் இன்னைக்கு அசிங்கப்பட்டு நின்றுருப்பீங்கல்ல. அதை நினச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஏய் லூசு, இதுக்கு அழுதுகிட்டு இருக்க? கண்ணீரத்தோட நான் கூட என்னமா ஏதோன்னு பயந்துட்டேன்.
இல்லைங்க இருந்தாலும் வேலை செய்கிற இடத்துக்கு நான் அப்படி தலைவரி கோலமாக வந்திருக்க கூடாது.
நாங்க எல்லாரையும் பார்த்தேன், ஒரு மாதிரி நக்கலா பேசி சிரிச்சாங்க. எனக்கு அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா?
லூசு, எப்பயும் என்னை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருப்பியா? அங்க எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, என்ன யாரும் கிண்டல் பண்ணல.
இல்லைங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்டா வந்தோன்னு இருந்தது. யார்கிட்டயாவது நான் கொடுத்து விட்டுருந்துருக்கலாமோ லேப்டாப்னு.
அட இது சரிப்பட்டு வராது, நான் தான் சொல்றேன்ல ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு. வழக்கம் போல உன்கிட்ட கோவமா பேசினாதான் சொல் பேச்சு கேப்பியா?
இல்லை இல்லை, கோவப்படாதீங்க, நார்மலாகவே பேசுங்க, நான் கேட்டுக்கிறேன்.
ம் அது ஆமா, உன்கிட்ட இல்லாத மூளையை வச்சு நீ என்னத்துக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்க? என்ன யாரும் ஏதாவது நினைச்சிருப்பாங்களோ அப்படியோ இப்படியோன்னு.
போங்க கோப்பல, எனக்கு மூளை இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
வேற மூளை இருந்தா நீ ஏன் இப்படி உட்கார்ந்து அழ போற?
போங்க கோப்பல.
அடேயப்பா, ஒரு வழியா சிரிச்சிட்டாமா. சிரிச்சா எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா?
உண்மையாவா?
ஆமா, உனக்கு ஒண்ணு தெரியுமா? இன்னைக்கு வேலையில அவ்வளோரம் உன்னைய ரொம்ப அழகா இருக்குன்னு சொன்னாங்க. அதுவும் என்னைய சிரிக்க வச்சது நீ தானா. எப்பயும் உருன்னு சிடுமூஞ்சி மாதிரி இருப்பானா. இன்னைக்கு நான் உன்னாலதான் சிரிச்சேனா, அதனால எல்லாரும் உன்னைய ரொம்ப பெருமையா பேசுனாங்க.
அப்படியா?
ஆமா, இன்னைக்கு ஆபீஸ்ல எல்லாரும் உங்க ஒய்ஃப் நல்லா இருக்காங்க, அழகா இருக்காங்க அப்படி இப்படின்னு ரொம்ப பேசுனாங்க எல்லாரும். எனக்கே அதை கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷமா போச்சு. நீ என்னன்னா அங்க வந்து அழுதுகிட்டு இருக்க பாரு, அழுது அழுது மூஞ்செல்லாம் வாடி போச்சு. ஆமா, டூருக்கு பஸ் எப்ப வருதுன்னு சொன்னாங்க?
அஞ்சு மணி ஆறு மணின்னு சொன்னாங்கங்க. அப்போ எல்லாம் பேக் பண்ணிட்டு ரெடியாக தான் வச்சுருக்கேன். வந்ததும் கூப்பிட்டதும் கிளம்ப வேண்டியதான். நீங்கள் வந்ததும் போகலான்னு இருந்தேன்.
சரி, சாப்பிட்டியா இல்லையா?
ம் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
சரி, அப்ப கொஞ்ச நேரம் பெட்ல படுத்து ரெஸ்ட் எடு. ஏன் சோஃபால படுத்திருக்க?
அவர் வாங்கி தந்த பெட்டில் படுக்க சொல்கிறாரு போல இருக்கு. இல்லைங்க வேண்டாம், எனக்கு அந்த பெட்டில் படுக்கிறதுக்கு சோஃபாலே படுத்துக்கிடுவேன்.
அட, அவளுக்கு அந்த பெட்டு வாங்கி கொடுத்தது பிடிக்கல போல இருக்கு, அதுல இருந்து இப்படிதான் இருக்கா. சே, நான் இவ்வளவு பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டேன். நான் வாங்கி கொடுத்த கிஃப்ட் இவ்வளவு இவ்வளவு தூரம் மனசை பாதிச்சிருக்க. உனக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டேன். இனிமே இந்த மாதிரி நான் பண்ண மாட்டேன். இங்க பாரு சாலினி, நான் படுக்கிற பெட்லயே போய் படுத்துக்க போ.
எங்க உண்மையாவா?
ஆமா, கொஞ்ச நேரம் போய் படுத்து ரெஸ்ட் எடு. நான் வண்டி வந்ததும் கூப்பிடுறேன்.
ம் சரிங்க. உங்களுக்கு ஒரு தடவை காஃபி ஊற்றி தரவா?
இல்ல இல்ல வேண்டாம், நான் ஊத்தி குடிச்சுக்கிறேன், நீ போய் படு.
ம் சரிங்க. கோப்பில் வர வர கொஞ்சம் என்கிட்ட நல்லா பேசுகிறாரு. எனக்கு இதுவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கடவுளே, அவர் சீக்கிரம் என்கிட்ட இன்னும் நல்லா பேசணும். எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் சந்தோஷமா இருக்கணும் கடவுளே.